அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களோட அந்த விசாக நட்சத்திரத்துக்கு உண்டான புராணங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. விசாகம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது முருகப்பெருமான் தான் நினைவுக்கு வர்றாங்க இல்லைங்களா? ஏன்னா முருகனுக்கு பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லோருமே அறிந்த ஒரு விஷயம் இல்லையா? அப்போது இந்த விசாக நட்சத்திரத்துடைய பாதங்கள் அப்படிங்கும்போது நான்கு பாதங்களில் மூன்று பாதங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா துலாத்திலையும் விருச்சிகத்தில் மற்ற ஒரு பாதம் வந்து இடம்பெற்றிருக்கு. அப்போது இந்த காற்று வீட்லேயும் நீர் வீட்லேயும் இடம்பெற்ற இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இரண்டு தன்மைகள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இந்த துலா வீட்டில் பிறந்தவங்களுக்கும் விருச்சிக வீட்டில் பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குதுன்னே சொல்லலாங்க. இந்த குரு பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரமாக விளங்கக்கூடிய விசாக நட்சத்திரம் முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரத்தோட இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அந்த வைகாசி விசாகம் அப்படிங்கும்போது வைகாசி விசாகம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வைகாசி மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தின அந்த வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும். அதுதான் வைகாசி விசாகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் கிடையாதுங்க, அன்றைய தினம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் ஒரு நெடும் உயர்ந்த மரமாக வளர்ந்து அந்த மரத்தில் நமது தாயாரான பார்வதி தாயார் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி கொடியாக படர்ந்து அந்த ஆறுமுகன் கன்றாக வளர்ந்த இடம், வளர்ந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் அவதாரமாக அப்படிங்கும் போதும் இந்த விசாக நட்சத்திரத்தை நம்ம ஸ்பெஷலாக சொல்லலாம். அப்போது இந்த விசாக நட்சத்திரத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானின் முழுமையான அனுகிரகம் கிடைத்து அவர் எல்லா சகல சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த விசாகம். அப்போது இந்த அதாவது அந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புத்த பூர்ணிமா அப்படின்ற ஒரு விசேஷத்தையும் கொண்டாடுறோம். ஏன்னா புத்தர் பிறந்த அவதரித்த நட்சத்திரம் அப்படிங்கிறதோட சேர்த்து அந்த மாதம் மிகப்பெரிய அளவில் ஒரு கொண்டாட்டமான ஒரு நாளாக இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். அப்போது இந்த விசாக நட்சத்திரத்துக்கு எவ்வளோ விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க இல்லையா, புராண ரீதியாகவும் பல முனிவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீட்டாக இருக்கணும், கச கசன்னு இருக்கிறது சுத்தமாக பிடிக்காது. அதாவது வள வளன்னு பேச மாட்டாங்க, அவங்களுடைய காரியம் என்னவோ, அவங்களுடைய பேச்சுத்திறன் என்னவோ, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அளவாக இது பண்ணக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த விசாக நட்சத்திரம். அதாவது குரு பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. சும்மா அங்கிட்டொன்று இங்கிட்டொன்னுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இல்லாமல் தன்னுடைய வேலையை மட்டும் தானே செய்யக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க அப்படின்றது. ஆனால் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, துலாமுக்கும் விருச்சகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, துலாமில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களும் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட போஸ்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. அதாவது அதிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல், ஆனால் அதிகாரத்துக்கு நிகரான ஒரு செயல்பாடுகளை செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே பார்த்தீங்க அப்படின்னா விசாக நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட அதிகாரம் மட்டும்தான் இருக்கும். ஆனாலும் அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அதிகாரத்தை கொடுத்துட்டு மற்றவங்க வேலை செய்வாங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது தலைமை பண்பை கொடுத்துடுமே தவிர இது மற்ற எந்த ஒரு செயல்பாடுகளையும் இது இயக்க விடாது அப்படின்றது. ஏன்னா இயக்கிறது அப்படிங்கிறது விசாக நட்சத்திரத்துடைய ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களா தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்போது இது என்ன காரணம் அப்படின்னா, விசாக நட்சத்திரம் உடைபட்டு இருக்கிறதுனாலையும் தலைப்பகுதி தனியாகவும் உடல் பகுதி தனியாகவும் இருக்கும்போது தலைமை பண்பு இருக்கும் இடத்தில் செயல்பாடுகள் இல்லாத தன்மையும், செயல்பாடுகள் இருக்கும் இடத்தில் தலைமை பண்பு இல்லாத ஒரு விஷயத்தையும் இந்த விசாக நட்சத்திரத்தில் சூட்சமம் அப்படின்னே சொல்லலாம். விசாக நட்சத்திரம் பிறந்ததுல நம்மளுடைய முன்னோர்கள் வம்சாவளியை அதாவது தொடர்ந்து சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரத்துல பிறந்த பெண்களுக்கு அதாவது வரக்கூடிய கணவர் வீட்டில் கூட பிறந்த உறவு இல்லாத இடத்துல போன மாப்பிள்ளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு விஷயங்கள் சொல்லி வருது. அதில் மறைமுகமான சூட்சமங்களும் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். எந்த ஒரு செயல்பாடுகளும் பார்த்தீங்க அப்படின்னா இல்லாமல் நம்மளுடைய பெரியோர்களும் சரி புராணங்களும் சரி முன்னோர்களும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறதே கிடையாது அப்படின்றதான். அப்போது இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுடைய செயல்பாடுகள் சிறு அதாவது எல்லா செயல்பாடுகளை விட அவங்களுடைய செயல்பாடுகள் வித்தியாசம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்க்க வெளியில தோரணைகள் பெரிதாகவும் அவரை மதிக்கத்தக்க ஒரு அமைப்பும் போஸ்டிங்காகவும் ஒரு நல்ல ஒரு தன்மைகள் இருந்தாலும் அவர்களுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை என்ன தெரியுமா? விசாக நட்சத்திரம் குழந்தைத்தனம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த குழந்தைத்தனம் அப்படிங்கும்போது அவங்களுடைய செயல்பாடுகள் அவங்கள வந்து நம்ம ட்ரீட் பண்ணுறது ஒரு குழந்தையாக செயல்படுத்தும் போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ இதனுடைய சூட்சமம் தான் இவங்க சொல்லி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது. அப்போது விசாக நட்சத்திரம் அப்படிங்கும்போது அற்புதமான நட்சத்திரம், இறைவனாக இருக்கக்கூடிய குரு பகவானின் நட்சத்திரமாக இருக்குது அப்படின்றது தான். நினைத்ததை செய்து முடிக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும். குடும்ப உறவுகள் அவங்களுடைய வாக்கு சார்ந்த விஷயங்கள் சொன்னதை செய்து முடிக்கணுங்கிற வாக்குறுதியாக இருப்பாங்க.
குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை செய்யணும், கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். பண ரீதியான ஒரு செயல்பாடுகள் பிரபஞ்ச ரீதியாக இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து சேரக்கூடிய சூழல் இருக்கும். மூதாதையருடைய அருள் ஆசி பெற்றவங்களாகவும் இருப்பாங்க இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையில வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இளமையில் சற்று கடினமான ஒரு சூழ்நிலை தாண்டி வந்தவங்களா தான் இருக்கக்கூடிய சூழல் அவங்களுக்குள்ள இருக்கும். அவங்களுடைய செயல்பாடுகள்லேயே மறைமுகமான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான். அது அவங்களை அறியாத ஒரு செயல்பாடு, அதாவது கனெக்டிவிட்டின்னு சொல்லுவோம். பிரபஞ்ச ரீதியான ஒரு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய செயல்பாடுகள் ரீதியாகவே இருக்கும் அப்படின்றது தான். அப்போது இந்த விசாக நட்சத்திரக்காரங்க அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா பிறந்தவங்களுக்கு உறவுகள் ரீதியாக நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியதும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய ஒரு சூழலும் நிச்சயமாக நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி குடும்ப உறவுகள் அப்படிங்கிறதும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய சுகம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கியத்துவமும் இம்பார்ட்டண்ட்டும். மற்றவங்களை கெடுக்கிறதுல எந்த எண்ணமும் இருக்காது. நல்ல ஒரு பர்சனாகவும் இருக்கக்கூடியவங்க, அடுத்தவங்களை கெடுத்து வாழணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இயற்கையாக இருக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். குழந்தைத்தனமான ஒரு நபர்களாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். குழந்தைகளை கொஞ்சக்கூடிய தன்மைகள், குழந்தைகளுக்கு செய்யறது, இந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க அப்படின்றதான். ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் எப்போதுமே பயணம் சம்பந்தப்பட்டு செய்யறதுல அவங்க அதிகமாக விரும்பக்கூடியவங்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு, தசைகள் சார்ந்த தொந்தரவுகள், இது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். போக்குவரத்து வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துல கவனமா போய் கவனமா வரக்கூடிய சூழல் இருக்கு. குடும்ப வாழ்க்கை, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா விருப்ப திருமணத்துக்கும் முகம் தெரிந்தவர்களை திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் கட்டாயம் உருவாகும் அப்படின்றது தான். திருமண வாழ்க்கைக்கு பின் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது தான். அது துலாமில் பிறந்தவங்களுக்கும் விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எதிர்பாராத லாபம், அதிர்ஷ்டம், யோகம் எல்லாமே இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்றதான். இறைவனின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய தன்மை, அவங்களுடைய மன சூழ்நிலை, மன அழுத்தம், அதாவது ஆழ்மன சிந்தனை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமாக இருக்கக்கூடியவங்க எதிலையும் இறங்கி வரக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய மனநிலை கட்டாயம் இருக்கும் அப்படின்றது தான். அவங்க இயற்கையாகவே பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கி வந்ததுனால மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு மேலோங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் அவங்களுக்கு எப்போதும் குறைவதே இல்லை. அவங்க போக வேண்டிய இடத்துல, அவங்க இருக்கக்கூடிய இடத்துல, எல்லா இடத்துலையும் அவங்களுக்கான ஒரு செயல்பாடுகள் கட்டாயம் தனித்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. அதே மாதிரி நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் யோ அதே மாதிரி கூட்டம், சங்கம், இது மாதிரியான விஷயத்துல அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய யோகமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும்.